கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். அநேகர் எங்கள் செய்திகளை பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புகிறீங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சாட்சிகளை சொல்கிறீங்க. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அநேகர் இதை கேட்கும்படியாக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. புதிய புதிய வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுக்கணும். சாட்சிகள் இன்னும் பெரிதாக மாறணும்னு சொல்லி, இன்னும் அநேக சாட்சிகள் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கோங்க. எங்களோட சுகத்துக்காக, எங்கள் ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு செய்திக்கு போவதுக்கு முன்பதாக எப்பொழுதும் போல ஒரு அருமையான பாடலை பாடி இன்னைக்கு ஒரு பிளெஸ்ஸிங் செய்தி உங்களுக்காக காத்திருக்குது. கர்த்தர் ஒரு திறந்த வாசலை நம்மளுக்காக வைத்திருக்கிறார் நான் விசுவாசிக்கிறேன். என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஸ்தோத்திரம். திறந்த வாசலை என் முன்னே வச்சீங்க, தடையில்லாம பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. சின்ன பெண்ணென்ன பெருக செஞ்சீங்க, நான் நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை தந்தீங்க. திறந்த வாசல என் முன்னே வச்சீங்க, தடையில்லாம பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. சின்ன பெண்ணென்ன பெருக செஞ்சீங்க, நான் நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை தந்தீங்க. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிருபையில மகிழுகிறோம் நாதா. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிரியையில வாழுகிறோம் நாதா. வெங்கல கதவு உடைஞ்சு போச்சு கண்ணு முன்னால, இரும்பு தாளு முறிஞ்சது உங்க வல்லமையால, சூழ்நிலைகள் மாறினது வார்த்தையினால, இழந்ததெல்லாம் திரும்ப வந்தது கிருபையினால. வெங்கல கதவு உடைஞ்சு போச்சு கண்ணு முன்னால, இரும்பு தாளு முறிஞ்சது உங்க வல்லமையால, சூழ்நிலைகள் மாறினது வார்த்தையினால, இழந்ததெல்லாம் திரும்ப வந்தது கிருபையினால. நன்றி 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 ராஜா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிரியையில மகிழுகிறோம் நாதா. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிருபையில வாழுகிறோம் நாதா. ஏசேக்கு போனதால கவலையே இல்ல, சித்னாவும் போனதால கவலையே இல்ல, இடங்கொண்டு நாம் பெருக நினைச்சதுனால ரெகொபோத்த தந்தீங்க கிருபையினால. ஏசேக்கு போனதால கவலையே இல்ல, சித்னாவும் போனதால கவலையே இல்ல, இடங்கொண்டு நான் பெருக நினைச்சதுனால ரெகொபோத்த தந்தீங்க கிருபையினால. ஓ நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிரியையில மகிழ்கிறோம் நாதா. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிருபையில வாழுகிறோம் நாதா. திறந்த வாசல்ல என் முன்னே வச்சீங்க, தடையில்லாம பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. சின்னவன் என்ன பெருக செஞ்சீங்க, நான் நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை தந்தீங்க. திறந்த வாசல என் முன்னே வச்சீங்க, தடையில்லாம பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. சின்னவன் என்ன பெருக செஞ்சீங்க, நான் நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை தந்தீங்க. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிரியையில மகிழுகிறோம் நாதா, உங்க கிருபையிலே வாழுகிறோம் நாதா. நம்மளுக்காக கர்த்தர் அநேக காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்க கலங்காதீங்க. நீங்க கவலைப்படுறது கர்த்தருக்கு நல்லா தெரியும். நீங்க யோசனை இருப்பது, குழம்பி போயிருக்கிறது கர்த்தருக்கு நல்லா தெரியும். உங்க கண்ணீரை காண்கிற தேவனா இருக்கிறாரு. ஸ்தோத்திரம். உங்களுக்காக பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். இதை இழந்துட்டோமே, அதை இழந்துட்டோமே சொல்லி நினைக்காதீங்க. உங்களை கர்த்தர் விசாலமாக வைப்பதற்காக ரெகோபோத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்காக ஆண்டவரே சுவாமி வைத்திருக்கிறத நீங்க மறந்துடாதீங்க. ரொம்ப சீக்கிரமாக ரெகோபோத்துக்குள்ள நீங்க கடந்து போக போறீங்க, ஆசீர்வாதங்களுக்குள்ள கடந்து போக போறீங்க. கர்த்தர் திறந்த வாசலை யாராலையும் மூட முடியாதுன்றதுல எந்த சந்தேகமும் வேணாம். சீக்கிரமா உங்க வாழ்க்கை மாறிடும். சந்தோஷமா தான் இருப்பீங்க.
தன் ஜனங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம்னு சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். அந்த காரியம் நிச்சயமா நடக்கும், நம்ம வாழ்க்கை நடக்கும். கர்த்தருடைய கரம் நம்ம மேல கடந்து வரும், அது எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி ஆண்டவரே. இந்த செய்தியை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருத்தருக்கும் அது நேர்த்தியாக போய் சேர கர்த்தர் கிருபை செய்யுங்க. குடும்பமாக நல்ல கவனிக்க ஆண்டவே, இதுல ஆண்டவே தியானிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. உமக்கே துதி கன மகிமை. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளுக்காக வைத்திருக்காரு. நீங்க சோர்வா மட்டும் இருக்காதீங்க. இந்த செய்திகள்லாம் கொடுப்பதற்கு காரணம் உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக. ஹல்லேலூயா. இந்த செய்தியை உட்கார்ந்து மணிக்கணக்கான நேரங்களை செலவழிச்சு ஆண்டவரே ஜனங்களுக்கு என்ன வார்த்தை ஆண்டு சொல்லணும்னு சொல்லி நாங்க பிரயாசப்பட்டது காரணம் ஒன்னே ஒண்ணுதான். கர்த்தர் எங்களை பாரப்படுத்தி இந்த வார்த்தை ஜனங்களுக்கு சொல்லு, இந்த வார்த்தை அவங்களுக்காக நான் வச்சிருக்கேன்னு சொல்லி எங்களை ஒரு மெசஞ்சரா கர்த்தர் வச்சிருக்கிறாரு இருக்கு. கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். ஆமேன் சொல்லுங்க பார்ப்போம். ஆமேன். இந்த செய்தி விசேஷமாக ஒவ்வொருத்தருக்காக, கேட்கிற ஒவ்வொருத்தருக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறார்னு விசுவாசிக்கிறேன். எடுத்து வாசிங்க. 2 Corinthians 5:17 எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்ற இந்த வசனத்தை குறித்து தான் இந்த நாள்ல கர்த்தர் நம்ம இடத்துல பேச போகிறார். ஹல்லேலூயா. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயிருச்சுன்னு சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையான வாழ்க்கைக்குள்ள போய்கிட்டு இருக்கிறோம். நிறைய டர்புலன்ஸ்குள்ள போய்கிட்டு இருக்கோம், நிறைய கஷ்டங்களுக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னு சொன்னா, இந்த காரியமெல்லாம் விலகி போக போகுது, எல்லாம் உங்களுக்கு கர்த்தர் புதிதா தர போறார். ஹல்லேலூயா. God is going to make everything new. I am making all things new, all things have passed away ன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வருது. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் ஏசாயா புஸ்தகத்துல இருக்கிற இன்னொரு வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினாரு. அதையும் எடுத்து வாசிக்க கேட்போமா? ஏசாயா 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியும் அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அதை எப்ப செய்றார் ஆண்டவர்? இப்பொழுதே அது தோன்றுமா? ஹல்லேலூயா. டிலே பண்ண போறதே கிடையாது. இவ்வளவு நாள் காத்திருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சீக்கிரமா கர்த்தரை செய்ய போறேன்னு சொல்லி உறுதி தரார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தம் நான் சொல்ற வாக்குத்தத்தம் இல்ல. இந்த வாக்குத்தத்தம் யார் தரான்னு பார்த்தா ஆண்டவராகிய தேவன் தருகிற வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டது உண்மைதான். நோயை குறித்து, பண கஷ்டத்தை குறித்து, பாரத்தை குறித்து, கடன் பிரச்சனையை குறித்து, குடும்ப பகையை குறித்து, விரோதம், பயம், மரண பயம் எல்லாம் இருந்து உண்மைதான். ஆனா இந்த காரியம் எல்லாம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வசனம் சொல்லுவது போல உடனே இப்பொழுதே அது விலக போகுதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமென். பழையவையெல்லாம் ஒளிஞ்சிருச்சு, எல்லாம் புதிதாயிருச்சு. எப்ப ஒளிஞ்சிச்சா? இப்பொழுதே ஒளிஞ்சிச்சா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுக்கிறதா நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். எல்லாம் ரிசீவ் பண்ணிக்கிறீங்களா? ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஆமேன். ஆண்டவரே, இவ்வளவு நாள் இருந்த கஷ்டம் எல்லாம் இப்பொழுதே விலகுதுன்னு சொல்லி கர்த்தர் உறுதிப்படுத்துனதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நிறைய பேர் ஜெபிச்சுட்டு இருந்திருப்பீங்க, எப்ப ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாறும், எப்ப ஆண்டவர் இந்த கஷ்டம் விலகும், எப்ப ஆண்டவர் இந்த பிரச்சனையெல்லாம் என்னை விட்டு விலகும், ஆண்டவரே போதும் ஆண்டவரே என்னால் தாங்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பீங்க. கர்த்தர் கொடுக்கிற பதிலா நான் பார்க்கிறேன், இப்பொழுதே அது விலக போகுது. ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்தோத்திரம். இந்த காரியத்தை வாசிக்கும் போது பழையவெல்லாம் ஒளிஞ்சு போச்சு, எல்லாம் புதிதாயிருச்சுன்னு சொல்லி காரியத்தை வாசிக்கும் போது கர்த்தர் ஒரு அழகான காரியத்தை பைபிள்ல இருந்து வெளிப்படுத்தினாரு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. அந்த காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களிடத்துல பேச போகிறார். ஹல்லேலூயா. எந்த சம்பவத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார்? பழையவையெல்லாம் ஒளிஞ்சு போயிரும், எல்லாத்தையும் கர்த்தர் புதுசாக்குறாருன்னு சொல்லி பார்த்தா, ஹல்லேலூயா, புதிய வானம் புதிய பூமி கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு கொடுத்தாரு. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நோவாக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. பழைய காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் அழிச்சு போட்டுட்டு புதிய பூமிக்குள்ள புதிய வானத்துக்குள்ள தன்னையும் தன் குடும்பத்தையும் நடத்தினதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நோவாக்கு யோசித்து பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் அந்த புதிய பூமிக்குள்ள வருவதற்கு. எல்லாம் கிளியர்ட் அவுட், எல்லாம் டெஸ்ட்ராய்டு, எல்லாம் புதுசு தான், வேற யாருமே கிடையாது அந்த பூமியில. வெறும் அவனும் அவன் குடும்பமும் அந்த பேழையில வந்த மிருக ஜீவராசிகளும். அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த பூமியே அவனுக்கு தான். அவ்வளோ பெரிய உலகம் அந்த குடும்பத்துக்கு மட்டும் கர்த்தர் ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தார். ஹல்லேலூயா. வசனத்துல என்ன வாசிச்சோம்? இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஹல்லேலூயா, ஆண்டவருக்குள் இருந்தபடியினாலே, அவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தபடியினாலே, ஆண்டவர் கண்கள்ல கிருபை கிடைத்தபடினாலே அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த ஆசீர்வாதம், இந்த வசனத்தை நிறைவேறுதல் யாருக்கு உண்டாகும்னா, கிறிஸ்துவுக்குள் நம்ம வாழ்க்கை இருக்கும் போது, ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படியும் போது, ஆண்டோட சத்தத்துக்கு நம்ம செவி சாய்க்க ஜனங்களா இருக்கும் போது, அப்படிப்பட்ட ஒரு புதிய ஆரம்பத்தை நிச்சயமாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுப்பார். சந்தேகமே பட வேணாம். ஹல்லேலூயா. ஆனா எல்லாரும் நோவாவுடைய அந்த அழகான வாழ்க்கையை, புதிய ஆரம்பத்தை குறித்து யோசித்தோம். ஆனா அந்த ஆரம்பத்துக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள கடந்து போனார்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹல்லேலூயா. இப்ப நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க, நீங்க ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறீங்க, ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்களா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நீங்க இந்த செய்தியை கவனிக்க போறீங்க. எந்த பகுதியில நீங்க இருக்கிறீங்க, உங்க வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கலாம். ஹல்லேலூயா. இதன் மூலியமாக கர்த்தர் நம்மளை எப்படியாக வச்சிருக்காரு, எந்த பகுதியில் வச்சிருக்காரு, அடுத்த பகுதி என்னதுன்றதை நீங்க தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு, ஒரு வெளிப்பாடு கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. மொத காரியம், பேழைக்குள்ள நோவா கடந்து போனதுக்கு அப்புறம் கர்த்தர் செய்த மொத காரியம் என்ன தெரியுமா? அந்த பேழையின் கதவை அடைத்தார். ஹல்லேலூயா. அந்த புதிய பூமிக்குள்ள போவதற்கு முன்பதாக, அந்த எல்லாம் புதிதாக்கிறதுக்கு முன்பதாக பழையவையை ஒழித்து கட்டுவதற்கு ஆரம்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை பேழைக்குள்ள கர்த்தர் கொண்டு போய் ஆண்டவருடைய ரத்த கொட்டைக்குள்ள கொண்டு போய் என்ன செஞ்சிடுவார்னா, உலகத்துக்கிட்ட இருந்து உங்களை அடைச்சிடுவார். ஹல்லேலூயா. அந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில உண்டாகும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, you will have a closed door wherever you go. உங்க வாழ்க்கை ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருந்திருக்கும், ரொம்ப பிஸியான பர்சனா இருந்திருப்பீங்க. ஆனா சடனா எல்லாம் அடைக்கப்பட்ட சூழ்நிலை நீங்க காணப்படுவீங்க. ஹல்லேலூயா. எதை நீங்க செஞ்சாலும் உங்களுக்கு வாய்க்கும் சொல்லி வசனம் சொல்லும். ஆனா நீங்க நிறைய ட்ரை பண்ணுவீங்க, நிறைய பிரயாசம் பண்ணுவீங்க, இந்த பிசினஸ் ட்ரை பண்ணுவீங்க, இந்த வேலையை ட்ரை பண்ணுவீங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு பதில் வராதான்னு சொல்லி யோசிப்பீங்க, இந்த ப்ராஜெக்ட் சைன் ஆகாதான்னு யோசிப்பீங்க, இந்த இடத்துல நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்காதான்னு யோசிப்பீங்க. ஆனா எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு பதில் வராது. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அதுதான் ஒரு க்ளோஸ் டோர் அனுபவம். ஸ்தோத்திரம். இந்த மாதிரி நேரத்துல தான் பயங்கரமான நெருக்கடிகள் உண்டாகும். கையில வைத்திருக்கிற சேவிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட சம்பவங்களை முக்கியமாக எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம கோவிடின் காலங்களில் யோசித்து பாருங்களேன். அடைக்கப்பட்ட சூழ்நிலை, வெளியே போக முடியாத சூழ்நிலை. அதே போலதான் உங்க வாழ்க்கையிலையும் அடைக்கப்பட்ட சூழ்நிலை உண்டாகும். நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க, எந்த காரணத்தை கொண்டும் இப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட சூழ்நிலை வருதுன்னா பயந்துராதீங்க. முக்கியமான காரியம், பயந்துராதீங்க. ரெண்டாவது, உங்களை குற்றப்படுத்திக்காதீங்க. ஸ்தோத்திரம். நம்ம ஏதோ தப்பு பண்றோம் போல, அதனாலதான் கர்த்தர் எந்த காரியத்தையும் வாய்க்க செய்ய மாட்டேங்கிறாரு. ஆண்டவரே நான் என்ன ஆண்டவரே செய்யணும்னு சொல்லி கலங்க தேவையில்லைன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. கவலைப்படவே படாதீங்க. உங்களுக்காக கர்த்தர் பழையவை எல்லாத்தையும் ஒழித்து கட்டி கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். புதிய காரியங்களுக்குள்ள நீங்க போக போறீங்க. புதிய காரியங்களுக்குள்ள போவதற்காக உங்களை கர்த்தர் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். This is a phase where God is preparing you. ஸ்தோத்திரம். வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு. கூர்மையான எந்திரமாக கர்த்தர் உங்களை மாற்றி கொண்டிருக்கிறாராம். ஹல்லேலூயா. இந்த முத காரியத்துல நம்ம மறந்துடக்கூடாது, பேழைக்குள்ள நோவா இருந்தாரு. உங்களுக்கும் க்ளோஸ் டோர்ஸ் காணப்படுது, ஆனா வெளியில என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆர்வம். ஹல்லேலூயா. உள்ளுக்குள்ள உங்களுக்கு நெருக்கடியா இருக்கலாம், உள்ளுக்குள்ள உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், இஎம்ஐ பிரச்சனையா இருக்கும், லோன் கட்டுவது பிரச்சனையா இருக்கும், பிள்ளைகளை ஃபீஸ் கட்டுவது பிரச்சனையா இருக்கும், ஏதாவது குடும்பத்துக்கு வாங்கி தரணும், பழசுல வாங்குறது கூட கஷ்டமா இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த கஷ்டத்தின் மத்தியில, இந்த பிரச்சனையின் மத்தியில வெளியில நடக்கிற காரியம் ரொம்ப முக்கியம்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. உள்ள அந்த கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனாலும் அந்த கஷ்டங்களை கர்த்தர் உங்களை பாதிக்க விட மாட்டார். ஏதாச்சும் செஞ்சு உருண்டு பிறண்டு உங்களை கட்ட வச்சிருவார். ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறபடியினால அந்த தேவனுடைய கொடுக்கிற கரம் உங்களை நிச்சயமாக தாங்கும். அதுல கவலைப்படவே படாதீங்க. ஸ்தோத்திரம். நீங்க உள்ளுக்குள்ள நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ஆனா வெளியில கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். இதான் முத பகுதி. சந்தோஷமா இருக்கா கேட்கறதுக்கு? ஆமென் சொல்லுங்க பாப்போம். ரெண்டாவது பகுதி, முத பகுதியில கதவுகள் மூடப்பட்டுச்சு. ரெண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா தண்ணீரால பூமி நிரம்பிருச்சு. இப்ப பேழை தண்ணியில கடந்து போய் கொண்டு இருக்குது. ஆனா எங்க போகுதுன்னு தெரியல. ஸ்தோத்திரம். எங்க போகுதுன்னு தெரியல. இப்ப உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரியல ஆண்டவரே, நான் எங்க ஆண்டவரே போய்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே, எனக்கு தெரியல ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையும் எனக்கு சாதகமா இருக்கா இல்லையான்னு தெரியல ஆண்டவரே, என் எதிர்காலத்து குறித்து கவலையா இருக்குது ஆண்டவரே, என் பிள்ளைகளை என்ன படிக்க வைக்க போறேன், என் பிள்ளைகள் என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு யோசனையா இருக்கு ஆண்டவரே, எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குது ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்க இருக்கிற கட்டம் என்ன தெரியுமா? அந்த ரெண்டாவது கட்டம். ஸ்தோத்திரம். முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பேழையில ஸ்டியரிங் கிடையாது, ரட்டர்னு சொல்லுவாங்க, ரட்டரும் கிடையாது, யாரும் திருப்பவே முடியாது. ஆனா குட் நியூஸ் என்ன தெரியுமா? <laughs> பேழை எங்க போகுதுன்னு உங்களுக்கும் எனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த பேழைய நடத்துகிற தேவனுக்கு நல்லா தெரியும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட குழப்பத்தை நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் கொடுக்கிற செய்தி ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இந்த குழப்பத்துக்கு முடிவு கட்ட போறாரு. நீங்க சாதா நிலையில, நீங்க உயர்ந்த நிலையில காணப்பட போறீங்க. கர்த்தர் சாதாரண இடத்துல உங்களை உயர்த்த போறது கிடையாது, அராரத் மலை மேல உங்களை அமர்த்த போறேன்னு சொல்லி கர்த்தருடைய குட் நியூஸ் வருது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்க நிச்சயமா சாதாரண நபரா இருக்க மாட்டீங்க. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறபடியினால கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்ந்த அடைக்கலத்தை தான் வைப்பார். வசனம் சொல்லுது, அவன் நாமத்தை அறிந்திருக்கபடியினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. குழம்பிக்கிட்டு இருந்தீங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எங்க போயிட்டு இருக்கேன் வாழ்க்கைன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப சீக்கிரமாக உங்களை கூப்பிட்டு உயர்ந்த பதவிகளை உங்களை அமர்த்த போறாங்க. சந்தோஷமா? ஹல்லேலூயா. யார் என்னை ரெக்கக்னைஸ் பண்றாங்கன்னு தெரியலையே, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேனே, என்ன செய்வதுன்னு தெரியலையே, என்னை எப்படி இன்கிரிமெண்ட் இருக்க போகுதுன்னு தெரியலையே, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே, ப்ரொமோஷன் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்க பேர் தான் முதன்மையாக வரப்போகுது. உங்களை தான் கூப்பிட்டு ரொம்ப சீக்கிரமா சொல்ல போறாங்க, இந்த பொசிஷனுக்கு ஏற்ற மனுஷன் நீங்க தான். யோசேப்பை கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு. அவரும் அதே போலதான் சிறைச்சாலையில உட்கார்ந்து குழம்பி கொண்டிருந்தார், என்ன செய்வதுன்னு தெரியாம. ஆனா கரெக்டான நேரத்துல வரும்போது கவர்னராக அமர்த்தப்பட்டார். ஹல்லேலூயா. அப்படிதான் உங்களை சீக்கிரமாக கூப்பிட்டு உயர்ந்த இடத்துல உங்களை உட்கார வைக்க போறாங்க. சந்தோஷமா? ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். ரெண்டாவது கட்டத்தை பார்த்துட்டோம். மூணாவது கட்டம் ரொம்ப முக்கியமான கட்டம். இது நாள் வரைக்கும் நோவா யோசிச்சுட்டு இருப்பாரு, என்ன ஆண்டவரே போய்கிட்டே இருக்குது ஆண்டவரே, எப்ப ஆண்டவரே அது நிக்கும், என்ன நடக்க போகுது ஆண்டவரே தெரியலையே ஆண்டவரேன்னு சொல்லி குழம்பிட்டு இருந்தாரு. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரு, மலை மேல நிறுத்திட்டாரு. இப்போ ஸ்தோத்திரம். இப்ப மலை மேல நிறுத்திட்டாரு. திறந்து பார்த்தா தண்ணீரா இருக்குது, இறங்க முடியல. ஸ்தோத்திரம். இது நாள் வரைக்கும் ஆண்டவரே காத்திருந்தேனே, மலை மேல நின்றுச்சு, இறங்கி போயிடலான்னு பார்த்தா இறங்கி போக முடியல ஆண்டவரே, மலை அளவு உயரத்துக்கு தண்ணி நிக்குது ஆண்டவரே, இப்போ நிப்பாட்டி என்ன ஆண்டவரே பிரயோஜனம்னு சொல்லி நோவா குழம்பி இருப்பார். அதே போல நான் யோசித்து பார்த்தேன், நல்ல பெரிய வேலைக்காக நான் தேடிட்டு இருந்தேன் ஆண்டவரே, காத்திருந்தேன் ஆண்டவரே, அந்த ப்ரொமோஷனை கொடுத்துட்டீங்க ஆண்டவரே, எந்த இடத்துக்கு நான் வரணும்னு ஆசைப்பட்டேனோ அந்த இடத்துக்கு மேலான பதவிக்கு என்னை கொண்டு வந்துட்டீங்க ஆண்டவரே, இப்ப பதவிக்கு வந்துட்டேன், வருமானம் வந்துருச்சு, சலுகைகள்லாம் வந்துருச்சு ஆண்டவரே, இப்போ இந்த வேலையை பார்த்தா பயமா இருக்குது ஆண்டவரே, இந்த சேலஞ்சஸ் பார்த்தா நம்மளால செய்ய முடியுமான்னு தெரியல ஆண்டவரேன்னு சொல்லி குழம்பி போயிட்டு இருக்கிற சூழ்நிலை உண்டாகுது. ஹல்லேலூயா. புதிய பூமி, புதிய வாழ்க்கை, புதிய சந்தோஷத்துக்குள்ள போவதுக்கு முன்பதாக நிறைய படிகள் ஏறி வர வேண்டியிருக்குது. ஹல்லேலூயா. நோவாவும் எல்லாம் புதுசா அவர் பார்த்தாரு. ஆனா புதுசா பார்ப்பதுக்கு முன்பதாக இவ்வளோ காரியங்களுக்குள்ள, இவ்வளோ ரோலர் கோஸ்டர் ரைடுக்குள்ள அவரும் தான் கடந்து வந்தாரு. அதே போலதான் நீங்களும் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. ஆனா கவலைப்படாதீங்க, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக புதிய பூமிக்குள்ள நீங்க பிரவேசிக்க போறீங்க. எல்லாம் புதுசா மாறப்போகுது உங்க வாழ்க்கையில. ஹல்லேலூயா. இந்த இடத்துல நான் யோசித்து பார்த்தேன், மலை மேல நோவாவின் பேழை நிக்குது. இதனால் வரைக்கும் பாருங்களேன், பேழை தண்ணியில மிதந்து கொண்டு போயிட்டு இருந்துச்சு. அது டிராவல் பண்றதுனால உள்ளுக்குள்ள இருந்த மிருக ஜீவ ராசிகள் எல்லாம் அந்த பயத்திலேயே அப்படியே தானாவே அப்படியே கப்பிச்சு இருந்திருக்கும். ஆனா எப்போ மலை மேல நின்னுச்சோ, ஹல்லேலூயா, வெளியில ஆட்டம் இருக்கும் போது உள்ளுக்குள்ள அவங்க அமைதியா இருந்திருப்பாங்க. ஆமென். ஆனா எப்ப ஆட்டம் நின்னுச்சோ இவங்களோட ஆட்டம் தொடங்கி இருக்கும். ஸ்தோத்திரம். அதான் மூணாவது ஃபேஸ். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்துட்டீங்க. ஆனா யோசித்து பாக்குறீங்க, ஆண்டவரே எந்த கம்பெனி நான் இருந்தேனோ, எந்த கம்பெனி நான் வளர்ந்து வந்தேனோ, நான் வளர்ந்து வருவதை பார்க்கிற ஜனங்களுக்கு நான் உயர்ந்தது அவனுக்கு பிரியமில்லை ஆண்டவரே, அவங்களுக்கு பொறாமை நிமித்தமாக கோவப்படுறாங்க. ஆண்டவரே, இப்படி ஆண்டவரே நானு இந்த கம்பெனியோடைய வளர்ச்சிக்கு ஏதுவான காரியங்களுக்கு நடத்துவதுன்னு சொல்லி குழம்பி கொண்டிருப்பீங்க. அதே சூழ்நிலை தான் நோவா இருந்திருப்பார். ஸ்தோத்திரம். இதான் ரோலர் கோஸ்டர் ரைடு. இப்ப இந்த பகுதியில் நீங்க இருக்கிறீங்கன்னா கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா இந்த காரியமும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிரும். படிப்படியா காலம் தாமதமானாலும் அந்த காலங்கள்ல கர்த்தர் என்ன செய்வார்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காரியத்தை மாற்றுவாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சுத்தி தண்ணீர் காணப்பட்டுச்சு, ஆனா கர்த்தர் என்ன செய்யறாருன்னா ஒரு கீழ்காற்றை அனுப்பிச்சு அந்த தண்ணீரை வற்ற செய்கிறார். ஹல்லேலூயா. அதே போல உங்க வாழ்க்கையிலும் எதிர்முறையான சூழ்நிலைகள் காணப்படும். ஆனா அந்த எதிர்முறையான சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஸ்தோத்திரம். நோவாக்கும் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா குறைய குறைய அவருக்கு பொறுமையை கம்ப்ளீட்டா இழந்து போற சூழ்நிலை உண்டாகுது. அது எப்படி அடையாளப்படுத்துறாங்கன்னு சொன்னா, அவர் பொறுமை இழந்து என்ன செய்யறாரு? காகத்தை அனுப்பிச்சு பாக்குறாரு, காகம் போயிட்டு போயிட்டு வருது. அடுத்து புறாவை அனுப்பிச்சு பாக்குறாரு, புறாவும் போயிட்டு வந்துருது. கடைசியாக வேற வழியே இல்ல, இப்பயாச்சும் அனுப்பிச்சு பார்ப்போம்னு சொல்லி ஒரு புறாவை அனுப்புறாரு. அந்த புறா ஒரு சின்னதாக ஒரு ஒலிவ இலையை கொண்டு வரதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை நீங்க காணப்படுவீங்க, இவ்வளவு பெரிய உயர்வை கொடுத்துட்டீங்க, இந்த உயர்வை என்னால சமாளிக்க முடியாத சூழ்நிலை காணப்படுறேன்னு ஆண்டவரேன்னு சொல்லும் போது நல்ல செய்திகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஸ்தோத்திரம். உங்க நிமித்தமாக கர்த்தருடைய கிருபை உங்க மேல இருப்பது நிமித்தமாக ஒரு புதிய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு புதிய உயர்வை கர்த்தர் கம்பெனி கொடுப்பாரு. உங்க மூலியமாக ப்ராஃபிட் கூடும் கம்பெனிக்கு. உங்க மூலியமாக ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுடைய ஆபீஸ்ல உங்களுடைய உத்தியோகத்துல உண்டாகிறத ஜனங்கள் பார்ப்பாங்க. அது நிமித்தமாக உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். அந்த சின்ன இலையின் சந்தோஷத்தை எப்படி நோவா பெற்றுக்கொண்டாரோ அந்த மாதிரி கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நன்மையான செய்தி வந்த மாத்திரத்துல கர்த்தர் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக இந்த தண்ணீரெல்லாம் வற்றி போய் ஒரு நாள், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் பேழையின் கதவுகளை திறப்புகிறத நோவா கண்டார். ஹல்லேலூயா. அதே போல உங்க வாழ்க்கையிலும் கதவுகள் திறக்கப்படும். ஹல்லேலூயா. என்ன சொல்றேன்னா, ஸ்தோத்திரம், நீங்க இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு முயற்சியா காரியங்களை செஞ்சிருப்பீங்க, பயங்கரமான போராட்டத்துல அந்த டீமை ஹேண்டில் பண்ணிருப்பீங்க. ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். சார், இந்த டிபார்ட்மெண்ட்லயே நீங்க தான் சார் பெஸ்ட் மேனேஜர் செலக்ட் ஆகப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு நல்ல செய்தி வரும். ஹல்லேலூயா. இந்த ஸ்டேட்லயே நீங்க தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லி செய்தி வரும். ஹல்லேலூயா. உங்க டீம் தான் இந்த நேஷன் லெவல்லயே நேஷனல் லெவல்லயே ஹையஸ்ட் அச்சீவர்னு சொல்லி உங்க டீமுக்கே பாராட்டு உங்க மூலியமாக வரும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, எப்படி நோவா அந்த புதிய பூமிக்குள்ள கடந்து வரும்போது ஒரு சந்தோஷத்தை உணர்ந்திருப்பாரோ, அதே போல இயேசுவின் நாமத்தாலே அவர் சுத்தி பார்க்கும் போது வானம் புதுசா இருந்திருக்கும், பூமி புதுசா இருந்திருக்கும், பார்க்கிற எல்லா காரியமும் புதுசா இருந்திருக்கும். அதே போல இயேசுவின் நாமத்தினாலே உங்க ஆபீஸ்ல சொல்லுவாங்க, உங்க பிசினஸ்ல சொல்லுவாங்க, சார் உங்க டீம் முழுசுமாக வெளிநாட்டுக்கு நீங்க போவதற்கு நீங்க குவாலிஃபை ஆயிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வானத்துல பறக்கிற ஒரு அனுபவங்கள் உண்டாகும். வெளி தேசத்துக்கு நீங்க கடந்து போவீங்க. ஒரு தேசம் இல்ல, ரெண்டு தேசம் இல்ல, பல தேசத்துக்கு கொண்டு போவார் கர்த்தர். அப்படிப்பட்ட பிரம்மாண்டங்களுக்குள்ள போகும்போது நீங்க உணர்வீங்க, கர்த்தர் பழையவை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாரு, எல்லாத்தையும் கர்த்தர் எனக்காக புதுசாக மாத்திட்டாருன்னு சொல்லி உணர்வீங்க. ஹல்லேலூயா. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க கிறிஸ்துவுக்குள் இருந்தபடியினாலே, ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சபடினாலே கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில தொடங்கிட்டார். நான் விசுவாசிக்கிறேன். இதுல ஏசாயா வசனத்துல நம்ம வாசிச்சது போல இப்பொழுதே அதை தொடங்குகிறார் கர்த்தர். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இந்த 3 சம்பவத்தை நீங்க கேட்டீங்க, திருப்பியும் போட்டு பாருங்க. எந்த பகுதியில் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி போட்டு பாருங்க. கவலைப்பட்டது போதும், முறுமுறுத்தது போதும், புலம்புனது போதும். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த பகுதியில் இருக்க ஆண்டவரே, அடுத்த பகுதிக்கு நான் கடந்து போவதற்கு என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை ப்ரிப்பேர் பண்ணுங்க ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. பழையவையெல்லாம் ஒளிந்து போக போகுது, எல்லாம் புதுசாக மாறப்போகுது. சந்தோஷமா ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். நன்றியோட கண்களை மூடி ஒரு பாடலை பாடி அப்படியே நிறைவு செய்வோமா? ஸ்தோத்திரம். Thank you Jesus. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். என்னடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, என்னடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றி ஆண்டவரே. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் கர்த்தர் நீங்க உயர்த்து தான் போறீங்க சுவாமி. தேசங்களுக்குள்ள கடந்து போக வைக்க போறீங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஊழியம் ஆண்டவரே செய்து கொண்டிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை பார்த்து கொண்டிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பிசினஸ் செய்து கொண்டிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏன் டீச்சரா இருந்தாங்களும் சரி, ஒரு சாதாரண வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்குள்ள அவங்க வாழ்க்கை இருக்கிறபடினால நிச்சயமாக அவங்களை நீங்க உயர்த்துவீங்க ஆண்டவரே. அவங்கள பெஸ்டான ஸ்தானத்துக்கு அவங்களை கொண்டு வருவீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. கர்த்தரால செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. யாரை வேணாலும் குப்பையில இருக்கிறவங்கள ஆண்டவரே அரியணையில கொண்டு வந்து அமர்த்த முடியும் சுவாமி. உம்மால நிச்சயமாக நீர் செய்வீர் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க, குழப்பத்துக்கு முடிவு கட்டுங்க சுவாமி. ஆண்டவே சுவாமி ஸ்தோத்திரமாப்பா. ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம், பிளஸ் பண்ணி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. இந்த செய்தி நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். உங்க சாட்சிகளை நிச்சயமா அனுப்புங்க. பெரிய பொருளாதாரத்தின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்காக எனக்காக காத்து கொண்டிருக்குதுன்றதுல எந்த சந்தேகமும் வேணவே வேணாம். சந்தோஷமா இருங்க. அதே போல உங்க சபைகள்ல உங்களுடைய கூடுகையில நாங்கள் வந்து ஊழியம் செய்யணும்னா கண்டிப்பா அழைங்க. We'll be more than happy to come and minister in your place for the kingdom of God. God bless you. Jesus bless you.